வணக்கம் மக்களே, இன்னைக்கான சேலஞ்ச் என்னன்னா ஒரு திருக்குறள் சேலஞ்ச் தான். திருக்குறள் வந்து எவ்வளவு தெ- இவளுக்கு தெரியுதுன்னு சொல்லி இவ அவன்னு சொல்லி சொன்னா அதுக்கு ஒரு நூத்தி நைன் சொல்லுவானுங்க. இதெல்லாம் தேவையா? போற ரெடி ரெடி.
த்ரீ.
ஹாய் வணக்கம் மக்களே, இன்னைக்கான வீடியோ என்னன்னா அஹ், திருக்குறள் சேலஞ்ச் மாதிரி ஒரு கேம் பண்ணலாம்னு சொல்லி ஒரு ஐடியா வந்துச்சு. ஆனா இன்னைக்கு யாருமே வீடியோ எடுக்கிறது சிக்கவே இல்லை. இவ ஒருத்தி தான் ஃப்ரீயா இருந்தா அதனால இன்னைக்கு இவளை வச்சு இன்னைக்கு வீடியோ பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணலான்னு ஒரு ஐடியா வந்துச்சு. ஆனா இவ யாருன்னு உங்களுக்கு முதல்ல தெரியும்னு நினைக்கிறேன். அப் முதல்ல போட்ட வீடியோல எல்லாம் இவ இருந்திருப்பா. உன்னை வரப்போற வீடியோலயும் வருவான்னு நினைக்கிறேன். வருவில்ல, வருவான்னு நினைப்பா.
பாப்போம்,
கேம் என்னன்னு சொல்லி உள்ள போய் பார்த்தா தெரியும். உள்ள போய் பார்க்கலாம் வாங்க.
போலாம்.
இந்த கேமோட ரூல்ஸ் என்னன்னா, யார் வந்து ரொம்ப நேரம் வந்து யோசிக்கிறாங்களோ, திருக்குறள் வந்து தெரியாம யோசிக்கிறாங்களோ அவங்க வந்து அவுட்டு. பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நீ ஆரம்பிக்கிறியா நான் ஆரம்பிக்கிட்டா?
நானே ஸ்டார்ட் பண்ணிடுறேன்.
சரி சொல்லு.
ம் ஃபர்ஸ்ட் திருக்குறள்ல இருந்தே ஸ்டார்ட் பண்றேன். ம் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
எப்பொருள் யார் யார் வாய் கேட்பனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. அறிவு.
அஹ் அஹ் நானும் அந்த யோசிச்சேன். செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை.
நன்றி மறப்பது நன்றென்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று.
ம். சொல்லுக சொல்லில் பயனுடைய சொல்லற்க சொல்லில் பயனிலா சொல்.
இனிய உளவாக எண்ணாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று.
எப்பொருள் யார் யார்வை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அரிது.
நான் தானே சொன்னப்போ.
இல்லையே, எப்படி சொன்னானா? சொன்னானா? சொன்னியா?
ஆமா, அவுட்டு. ஒரு சான்ஸ் கொடுத்துடலாம், ஒரு சான்ஸ் கொடுத்துடலாம்.
அவுட்டு. ஆ, ஒரு சான்ஸ். ஆமா ஆமா.
சரி, அதுக்கப்புறம் நீதான் சொல்லணும்.
ம் நானா?
ஆமா,
ம். எல்லா விளக்கும் விளக்கல்ல, சான்றோருக்கு பொய்யா விளக்கே விளக்கு.
விளக்கு வச்சு ஆரம்பிச்சியா? நான் போரு. தீனால் சுட்ட புண் உள்ளாறு மாறாது, நாவினால் சுட்டவடு.
யாகாவராயினும் நாகாக்க காவாக்கால் சொல்லிழுக்கப்பட்டு.
சோகாப்பர் சொல்லுக்கப்பட்டு. சரியா?
யாகாவ கட் பண்ணிக்கோ. யாக யாகாவராயினும் நாகாக்க காவாக்கா காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு.
அப்படியெல்லாம் இல்ல. தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று.
யோசிக்கணுங்கடா. உம்
என்ன டைம் ஆகுது?
எனக்கு திருக்குறளே அவ்வளவு ஸ்கூல்ல மார்க் இல்ல, தமிழ்ல நல்ல மார்க் எடுப்பேன்.
தமிழ்ல லோ மார்க்குன்னு நினைக்கிறேன். சரி சொல்லு. டக்குன்னு டைம் போகுது பாரு.
ஞாபகம் வர மாட்டேங்குது.
அவுட்டுன்னு ஒத்துக்கோப்போ.
மா மா மா
என்ன ஏ இது என்ன இது என்ன பிட்டா? சொல்லு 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 சொல்லு.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
யோசிக்கிறேன்ப்பா, வெயிட் பண்ணு. ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும், ஏ, இரு சொல்றேன். ஆஹ் ஆஹ் ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். கரெக்ட்.
நீதான் யோசி யோசி.
நீரின்றி அமையாத உலகு யார் யாருக்கும் வானின்றி அமையாத ஒழுக்கு.
ஒழுக்கு. Okay, correct. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரிய பிறக்க.
சொல்ல நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. அப்புறம் நான் சொல்றேன் நான் சொல்றேன் யோசிக்க டைம் விடுங்க.
ம்.
ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும்.
அப்புறமா ஆஹ்
ரொம்ப லேட் பண்ற.
அன்பு மரணம் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. ம் சொல்ல
சொல்லுக
மாட்டுவேன்.
சொல்லுக சொல்லி பய
இதெல்லாம்
ஒரு நிமிஷம் போதும்.
மக்கட்டா மக்கட்டா டேய் ஒன்னாலடா.
சொல்லுக சொல்லில் பயனுடையார் சொல்லற்க சொல்லில் பயனில்லா சொல். கரெக்டு தானே?
கரெக்ட்பா, கரெக்ட் சொல்லிட்டு எனக்கு தான் தெரியல. உம் ஆஹ் ஆனா அது எனக்கு கரெக்டா தெரியாதே அந்த குறளு. துப்பா துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மலை.
மலை.
சூப்பர். ஆஹ் நீ சொல். நீதான் இப்போ.
நன்றி மறப்பது நன்றென்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று.
நீ ஆல்ரெடி சொல்லிட்ட சொல்லிட்ட
ஒண்ணும் கிடையாது. சொல்ல அடுத்தது இல்ல இல்ல சரி, ஓகே ஓகே ஓகே.
சொல்லி சரிப்பா, மறுபடியும் பாக்குறப்ப சொல்லியிருந்தீங்கன்னா நீ தான் அவுட்டு.
நன்றி மறப்பது நன்றென்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று.
எனக்கு தெரியல போனா, ஆனா ஒரு ஒண்ணு வேணா சொல்லிட்டான்.
சரி, ஓகே, சொல்லுங்க.
ஆனா அது ஆட்டலில் ஆட்டல்
அவுட்டு அவுட்டு, இவதான் அவுட்டு அவுட்டு
எனக்கு தெரியல, எனக்கு அவ்வளவுதான் தெரியும். தெரியல எனக்கு, நான் தான் அவுட்டு.
டிஸ்குவாலிஃபைடு. நான் தான் வின்னர், நான் தான் வின்னர்.
உம் இல்ல இதெல்லாம் போங்க. நான் வந்து ஆஹ் நான் வந்து கொஞ்சம் பார்த்துட்டு வந்து வேணா சொல்றேன்.
ஏ என்ன என்ன, நான் தான் வின்னர். நான் ஒண்ணும் இல்ல, நான் தான் ஜெயிச்சேன். அது நான் நான் தான் ஜெயிச்சேன். பாய் பாய் சொல்லு பாய்.
பாய்.
இன்னொரு அடுத்த சேலஞ்சில் சந்திக்கலாம். இவ கூடயே திரும்பி ஃபன் பண்ணி போட்டுடலாம். பாய்.
பைத்தியக்காரப்ப எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
பத்தி எக்ஸ்பிளனேஷன் பண்ணணும்னா
இரு த்ரீ.
பொட்டு அடிஞ்சு போச்சு.
பரவாயில்ல பரவாயில்ல. த்ரீ டூ அது தெரியவே இல்ல, பொட்டே தெரியல. த்ரீ டக்குனுடா போயிட்டு இருக்கு, வீடியோ போயிட்டு இருக்க.
பாரு. வணக்கம்
இரு இரு. ஆ ஓகே.
சொல்லுத்திட்டியா? வணக்கம் மக்களே, இன்னைக்கான சேலஞ்ச் என்னன்னா ஒரு திருக்குறள் சேலஞ்ச் தான். திருக்குறள் வந்து எவ்வளவு தெ- இவளுக்கு தெரியுதுன்னு சொல்லி இவ அவன்னு சொல்லி சொன்னா அதுக்கு ஒரு நூத்தி நைன் சொல்லுவானுங்க. இதெல்லாம் தேவையா? போற ரெடி ரெடி.
த்ரீ. நீ ரொம்ப எக்ஸைட் ஆகாம நார்மலா சொல்லு.
தமிழ் மேல ஆஹ் தமிழ் மேல எவ்வளவு பற்று வச்சிருக்காங்கன்னு சொல்லி பார்க்கலாம்.
வணக்கம். ஐயோ அப்படிலாம் சொல்லாதடா. ஏய் அவ்வளவு மாட்டிவிடாத எனக்கு. அப்பா மகனே
ஆன் ஆயிடுச்சு.
ஸ்டார்ட் ஆயிருச்சு விடு. அப்படியே அப்படியே ஸ்டா ஆமா அவங்க ஐபேட் ஸ்டார்ட்
ஏய், என்னடி இந்த ஆணில அடிச்சடிச்சு உடஞ்சிரும் டிஸ்பிளே.
ஆ ஸ்டார்ட் பண்ணு. ம் ம் இல்ல இல்ல சொ- சொல்ல ஆரம்பி.
சாட்ல தான் இருக்குது. ம் என்ன
ஓகே, இப்ப நீ நான் நான் ஜெயிச்சா நீ தொடங்கு அப்படின்னு.
ஆன் ஆயிடுச்சு தெரியுமா?